சடன் கெஸ்ட் வரப்போ நம்மளுக்கு கை கொடுக்கறது வீட்டில் வந்து இருக்கிற கடலை மாவு அரிசி மாவு வச்சு செய்கிற பஜ்ஜி தாங்க. இது வந்து நான் திடீர்னு யாரோ வந்தப்போ செஞ்சது. பேபிகார்ன் இருந்தது, அதை நாலாக கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து மைக்ரோவேவ் அவனில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு மூடி வைக்கணும். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதுங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணாக்க நல்லாயிருக்கும். ரெண்டாக நீளமாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து மைக்ரோவேவ் அவன் உள்ளார வச்சுருக்கேன். மூடியால் மூடிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்கேங்க. இப்போ இதை ஆன் பண்ண பிறகு ஃபுல் பவர் ஹையில் வரும். 2 மினிட்ஸ் வச்சோன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். குறைஞ்சிக்கிட்டே வந்து அது 2 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மெதுவாக திறந்து பார்க்கணும். லேசாக சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாக ஆகிடக்கூடாதுங்க. அப்போ தான் வந்து பஜ்ஜி நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி இதை ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த ஒரு பஜ்ஜி மட்டும் போட்டால் போதாதே, அதுக்காக வெங்காயம் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கணுங்க. டபுள் காயாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும். டபுளாக இருந்ததுனாக்கா நம்மளுக்கு ஸ்லைஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த பஜ்ஜி மாவு கரைக்கிறதுக்கு கடலை மாவு, அரிசி மாவு சம அளவு எடுத்துக்கணும். அதோட நான் கொஞ்சமாக பொட்டுக்கடலை மாவு போடுவேன். அதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டாக்கா நம்மளுக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். தேவையான அளவு உப்பு, காரம், கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவு சோடா போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி தின் தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு கரைச்சி வச்சுருக்கேங்க. இதோடு நம்ம வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பஜ்ஜி போடுறதுக்கு எண்ணெயை காஞ்ச பிறகு இதில் வந்து நம்ம ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு டிப் பண்ணணும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சி இருந்தாக்கா நம்மளுக்கு பஜ்ஜி கரெக்டாக வரும். நம்ம கையில் தூக்கி ஊற்றினா ஸ்டெடி ஃப்ளோவாக விடணும். அப்படி இருந்ததுன்னா கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், இதில் வந்து டிப் பண்ணிவிட்டு நம்ம சூடான எண்ணெயில் போட்டப்போ ஒரு ஓரமாக வைக்கணுங்க. இந்த மாதிரி பாருங்கள், எடுக்கிறப்ப அந்த எக்ஸஸாக இருக்கிறத வந்து அப்படியே நம்ம வச்சாக்க ட்ராப்பாக விழுந்துடும். இப்போ இது வந்து எண்ணெயில் ஒரு ஓரமாக போடணும். எடுத்தோடனே நேரடியாக சென்டராக போடக்கூடாதுங்க. பிகினராக இருந்தாக்க அதை தெரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழகிட்டாக்க ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி போடணும். எண்ணெய் நல்லா காய்ச்சலில் இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போடணும். இந்த கொஞ்சமாக சமையல் சோடா போட்டால் தாங்க அந்த ஃப்ளஃபினஸ் கிடைக்கும். அது ஃப்ளஃபியாக இருந்தால் தான் பஜ்ஜி நல்லாயிருக்கும். ரொம்ப நீர்க்க இருந்ததுனாக்கா ஃப்ளாட்டாக வந்துடும். ரொம்ப திக்காக இருந்ததுனாக்கா ரொம்ப திக்காக வந்துடும் பஜ்ஜி. இது வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா பதமாக இருக்கும். இது இந்த மாதிரி செஞ்சால் எண்ணெயே குடிக்காது, நல்லா டேஸ்டியாக இருக்கும் பஜ்ஜி. உங்களை எல்லாருமே பாராட்டுவாங்க. இந்த சின்ன சின்ன டிப்ஸ் வந்து பிகினர்ஸ் கவனம் வச்சுக்கிட்டாலே போதுமானதுங்க. எல்லாருக்குமே நல்லா பஜ்ஜி செய்யறதுக்கு முடியும்.